Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
ஆண்டவருடைய நல்ல நாமத்திலே மறுபடியும் உங்கள் எல்லாரையும் சபையில் அமர்ந்திருக்கிற உங்களையும் தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் கூட வாழ்த்துவதிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களுக்காய் வைக்க விரும்புகிறேன். ஆண்டவருடைய வார்த்தையை நான் எப்போவுமே சாதாரணமாக ப்ரிப்பேர் பண்ணுறது இல்லை, உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு பேப்பரை எழுதி வச்சுட்டு மறு பேப்பரை அப்படி இப்படி மாற்றி மாற்றி படிக்க முடியாது. அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் சொல்லி உங்களுக்காய் ஜெபித்து கடந்து போகிறவன் என்பதை நீர் அறிவீங்க, நீங்கள் அறிவீங்க. நீங்கள் பார்க்கிற இந்த ஊழியத்தை, நீங்கள் அறிந்திருக்கிற இந்த ஊழியத்தை முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத 7 எளிய பிள்ளைகளுக்கு அரசு அங்கீகாரத்தோடு செய்யப்படுகிற இந்த ஊழியத்திற்கு நீங்கள் மற்றவர்களை அறிமுகம் செய்து வைக்க ஜெபத்தினாலும் உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகளாலும் ஆண்டவர் ஏவினால் தாங்க உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளில் என்ன பேசலாம் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ரொம்ப அழகாக 1 ராஜாக்களின் புத்தகம் 8வது அதிகாரத்தை கொடுத்தார். இது ராஜாக்கள் புத்தகத்திலே எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு பெரிய அதிகாரம் உள்ள ஒரு புத்தகம் என்று நினைக்கிறேன். ஏன்னா ஏறத்தாழ 64 வசனங்களை அடங்கியிருக்கின்றது. இந்த புஸ்தகத்தை விட்டு பேசிக்கிட்டு போனால் பேசிக்கிட்டே போகலாம். அவ்வளவு அவ்வளவு அழகான காரியங்களை தாவீதின் குமாரன் சாலமோன் நினைவு கூறுகிறதை பார்க்கிறோம். அதில் எப்படி நினைவு கூறுகிறார் என்றால், முதல் வசனத்திலிருந்து நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, அவருடைய உடன்படிக்கை பெட்டியை தாவீதின் ஊரிலிருந்து கர்த்தர் அவருக்கு தரிசனமாகி தன் தகப்பனாருக்கு தரிசனமாகி ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொன்னதை வாஞ்சை அவர் கையில் சில சில குறைவுகள் இருக்கிறபடினால உன் குமாரன் கட்டுவான் என்று சொல்லி கட்டி முடித்த பிறகு அவர் பண்ணுகிற ஜெபங்கள் தான் இப்போ நம்ம தியானிக்க போகிறோம். அதில் எங்களுக்கு என்னையா விசேஷம் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இன்றைக்கி அநேக ஜனங்கள் மாதம் மாதம் நான் வாக்குத்தத்தம் பெற்றுக்கொண்டிருக்கிறேன், டெய்லி டெய்லி பிரெட்டு, சில பேர் டெய்லி மன்னா அப்படின்லாம் போடுறாங்க. இன்றைக்கி வந்துருச்சு, சந்தோஷம், நல்லது தான், பெற்றுக்கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலை. கடந்த வாரத்தில் கூட நான் ராஜபாளையம் சிஎஸ்சி திருச்சபையில் போனபோது ஒரு மகள் எஸ்தர் என்கிற ஒரு அருமையான மகள் சொன்னால், 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது, ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து அப்படின்னு சொன்னாங்க. இப்படி பல பேர் பல குறைகள் வாக்குத்தத்தம் பெற்று நிறைவேறாமல் போகிறதை குறித்து பேசுவாங்க.
அப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சு, சார் இந்த ஊழியம் எவ்வளோ அழகாக நடக்குதுன்னா அதனுடைய வாக்குத்தத்த வசனங்கள் தான் நாம் பற்றி பிடிக்கிறோம், நமக்கு நடக்குது. அவருடைய வார்த்தைகள் ஒன்றுமே நிறைவேறாமல் போனது இல்லையே, ஏன் நடக்கலைன்னு திரும்ப அந்த நம்பிக்கையை ஊட்டும் விதமாக தான் உங்களுக்கு இந்த வார்த்தையை நான் தர விரும்புகிறேன். 1 ராஜாக்களின் புத்தகம் 8வது அதிகாரம் 56வது வசனத்தை நிறுத்தி நிதானமாக வாசிக்க கேட்போம்.
தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம்
தாம் வாக்குத்தத்தம் பண்ணின படியெல்லாம்
தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு
தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு
இளைப்பாறுதலை அருளின
இளைப்பாறுதலை அருளின.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கரங்களை தட்டி நீங்களும் சொல்லுங்களேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா.
அவர் தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன
அவர் தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன
அவருடைய நல்வார்த்தைகளிலெல்லாம்
அவருடைய நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தை ஆனாலும், இதைத்தான் நீங்க கவனிக்கணும்.
ஒரு வார்த்தையானாலும் தவறி போகவில்லை,
அவர் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அவர் சொன்ன நல் வார்த்தைகள் எல்லாம் ஒரு வார்த்தை ஆனாலும், இப்ப வாசிங்க, தவறி போகவில்லை.
தவறி போகவில்லை.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்னொரு இடத்துல நம்ம பைபிளில் பார்த்துருக்கிறோம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜெபிக்கும் போதே எல்லாரும் ஜெபிச்சிருவீங்க. உம்முடைய வார்த்தைகளில் ஒன்றாயினும் அவனுடைய உறுப்பாயினும் என்ன செய்யறதில்லை, ஒளிந்து போகிறதில்லை. அப்படித்தானையா?
ஆமா.
இங்கே போடப்பட்டிருக்கிறது, உம்முடைய தாசர்கள் மூலமாக நீர் அருளச் செய்த நல்ல வார்த்தைகள் எல்லாம் நீர் ஒன்றும் தவறி விடவில்லை. நான் சொன்னேன்ல, சில பொருளை வாங்கிட்டு வர சொல்லும்போது சில பொருளை நம்ம என்ன செஞ்சிருவோம், மிஸ் பண்ணிடுவோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை, அவர் என்ன பேசியிருந்தாலும் யாருக்கு பேசியிருந்தாலும் அவர் என்ன செய்ய மாட்டார், மிஸ் பண்ண, காணாமாக்க மாட்டார். அல்லேலூயா. உண்மைங்க, இந்த வார்த்தை உண்மை. என்ன உண்மைங்கிறதை இந்த அதிகாரத்தை நான் உங்களுக்கு கொஞ்சமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ அவருக்கு நடக்குது, எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், நடக்காது. இல்லை இல்லை, அவருடைய வார்த்தை தவறாது என்பதற்கு இந்த சாலமன் சாட்சி, இந்த மோசஸ் மாரியப்பன் சாட்சி. எத்தனையோ ஊழியக்காரங்க இருக்கிற வேலையிலெல்லாம் விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்தாங்க. அவங்களெல்லாம் மல்டிப்ளை, பெருக்கத்தை கண்டிருக்கிறாங்க. நான் பெருக்கத்தை காண்பேன்னு சொன்னா நிச்சயமா நடக்கும். இது ஒரு நீண்ட ஜெபத்தை அவன் செய்து முடிச்சு தான் அந்த வார்த்தையை சொல்றாரு. 54வது வசனத்தை கூட கொஞ்சம் வாசிங்க. அப்படியே கொஞ்சம் கீழே போயிட்டு 54, மேலே போயிட்டு 54வது வசனத்தை வாசிங்க.
சாலமோன் கர்த்தரை நோக்கி, இந்த ஜெபத்தையும்
சாலமோன் கர்த்தரை நோக்கி இந்த ஜெபத்தையும், நல்லா கவனிச்சிங்களா, இந்த ஜெபத்தையும் வேண்டுதலையும் எல்லாம் செய்து முடித்த பின்பு, ஏன்னா அவனுக்கு நிறைவேறிடுச்சு.
வேண்டுதலையும் எல்லாம் செய்து முடித்த பின்பு,
அப்படித்தானே அதுக்கு அர்த்தம்?
ஆமா,
அவனுக்கு என்ன செஞ்சிருச்சு?
நிறைவே
நிறைவேறிடுச்சு. அவன் தகப்பனோடு பேசினது, முற்பிதாக்களோடு பேசினது எல்லாம் நிறைவேறிடுச்சு. இப்போ வசனத்தை வாசிங்க.
அவன் கர்த்தருடைய பலிபீடத்துக்கு முன்பாக
தன் கர்த்தருடைய பலிபீடத்திற்கு முன்பதாக
தன் கைகளை வானத்துக்கு நேராக விரித்து
ஆமென் ஆமென். ரப ஷத ரப லக ரப. கைகளை வானத்துக்கு நேராக நீட்டி
முழங்கார் படியிட்டிருந்ததை விட்டெழுந்து
முழங்கால் படியிட்டிருந்ததை விட்டு எழுந்து. அப்போ இந்த அதிகாரத்தை வாசிக்கிறதுக்கே எனக்கு ஒரு 8 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ சாலமோன் எவ்வளோ நேரம் முழங்கால் படிட்டு இருப்பார், கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். நம்ம முழங்கால் ஜெபம்னாலே எப்படின்னா பாதி முழங்கால் இருக்கும், இன்னொன்று எப்படின்னா அது வேற நிறைய மாதிரி போயிட்டுருக்கு. நிறைய நிறைய வித்தியாசமாக பண்ணுவாங்க நம்ம ஆட்கள். அது கண்ணு தெரிஞ்சனால உங்களுக்கு தான் அதிகமாக பார்க்க முடியும், எனக்கு பார்க்க முடியாது. முழங்கால் ஜெபம், நெடு முழங்கால் நிறைய இடத்துல இருக்காங்கய்யா. இன்னும் சில பேர் முழங்கால் ஜெபத்துக்கு பார்த்தீங்கன்னா கீழே பாய் விரித்து அதுக்கு மேலே போர்வை விரித்து இருக்கா, கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா? அதுக்கு பேர் முழங்கால் ஜெபம். பேண்ட்டு போட்டு அதுக்கு மேலே முழங்கால் ஜெபம். ஆனால் அந்த காலத்தில் எப்படி சரி போகட்டும். எசேக்கியா ராஜாவை பற்றியெல்லாம் எழுதும்போது போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய இடுப்பு எலும்பு, பைபிளில் இருக்குது, நீங்கள் படித்து பாருங்கள். தன்னுடைய இடுப்பு எலும்பு வலி நொறுங்குற வரைக்கும் அவன் என்ன பண்ணான், ஜெபம் பண்ணான். ஏன் இன்னைக்கு நம்ம இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே சில சபைகள் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அவ்வளோ அவங்க முழங்காலில் பார்த்தீங்கன்னா பெரியவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அங்கிள் கருங்காலாம் இருப்பாங்க. முட்டுக்கு நேரம் அப்படி கீழே பந்து மாதிரி இருக்கும். என்னுடைய முட்டுகளிலும் கூட அந்த தழும்புகள் உண்டு. அந்த தழும்புகளில் தான் எனக்கு ஒரு புதிய பலனே உண்டு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. முழங்காலை விட்டு எழுந்த பிறகு, இப்போ வாசிங்க, எழுந்த பிறகு தொடர்ந்து வசனத்தை விட்டுறாதீங்க.
நின்று கொண்டு இஸ்ரவேல் சபையை எல்லாம் ஆசீர்வதித்து
நின்று கொண்டு இஸ்ரவேல் சபைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து
உரத்த சத்தத்தோட சொன்னது,
உரத்த சத்தத்தோடே சொல்லி,
தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம்
ஆமென், தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம்
தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதல் அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அருளின. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவர் தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்ன அவருடைய நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையானாலும் தவறி போகவில்லை.
சொன்ன எல்லாம். அடுத்த வசனம்.
நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை கைவிடாமலும் நம்மை நெகிழ விடாமலும் அவர் நம்முடைய பிதாக்களோடு இருந்தது போல நம்மோடும் இருந்து நாம் அவருடைய வழிகளில் எல்லாம் நடக்கிறதற்கும் அவர் நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்ட
ஆமென் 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 ஆமென். முடிச்சிருங்க.
அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய நியாயங்களையும் கை கொள்ளுகிறதற்கும் நம்முடைய இருதயத்தை தம்மிடத்தில் சாய பண்ணுவாராக.
ம் ம் ஆமென். ஹல்லேலூயா. அவ்வளவு கான்ஃபிடென்ட். அவங்கள நடத்தினாரு. அவர்களுக்கு கொடுத்த நல்வார்த்தைகள் ஒன்றும் நிறைவேறாமல் இருந்தவில்லை. அவருடைய வார்த்தைகள் ஒன்றும் தவறவில்லை. அவர் கைவிடவில்லை, நிகழ விடலை, உங்களையும் விடமாட்டார். நீ இருதயத்தை சாய்ந்து கொள்.
ஆமென்.
அப்படித்தானே அப்படி முடிக்கிறாரு.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு நீங்கள் சொல்லணும், எனக்கு கொடுத்த வார்த்தை இது வரைக்கும் தவறுச்சு, இப்போ இந்த சாலமோனுக்கு நிறைவேறினதை நான் பார்த்துட்டேன், எனக்கு நிறைவேறும், நிச்சயமாக நிறைவேறுங்க. அவர் 15 வசனத்தில் என்னையா சொல்கிறாரு? கொஞ்சம் வாசிங்களேன். கொஞ்சம் 15 வசனத்தில் கொஞ்சம் வாசிங்க, நல்லா இருக்கும் பாருங்க வசனம். அவர் எத்தனை இடத்துல இதை பாயிண்ட் அவுட் பண்ணுறாரு பாருங்க. சொல்லணும் சில காரியத்தை ஆண்டவர்கிட்ட நீங்கள் ஃப்ரீயாக உட்காந்து பேசணும். மனுஷன் கூட மணிக்கணக்காக உட்காந்து பேசுறீங்க, ம் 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 என்னதான் பேசுவாங்கன்னே தெரியாது, பேசுறீங்க. போன வாரம் கூட பேச்சை பற்றி தான் பேசினேன். சரி போகட்டும், வாசிச்சிருங்க.
அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவர் சொன்னதை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு
அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு அவர் வாக்கினால் சொன்னதை, ஆமென்.
தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாடும்போது நல்லா பாடுறாங்க சில பேர். வார்த்தையினால் சொன்னதெல்லாம் கரங்களினால் அவர் நிறைவேற்றுவார். ஆனால் சில நேரம் சோர்வு வரும்போது இருதயம் வேற எங்கெங்கேயோ போயிருது, வார்த்தை தவறி போயிருச்சுன்னு உங்க வாயாலே வருது, அது தவறிடுது. ஆனால் தேவனுடைய வார்த்தை அவர் வாக்குரைத்துட்டா நிச்சயமா மாற மாட்டார். அங்க சொன்னா மோசேக்கு சொன்ன நல்வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறிச்சு. இங்க சொன்னா என் தகப்பனார் தாவீதுக்கு சொன்ன நல்ல வார்த்தைகளை அவர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினார்.
தம்முடைய கரத்தினால்.
எவ்வளோ கிரேட்டுங்க. நான் எத்தனை முறை வேணாலும் சொல்லுவேன், இன்னும் எத்தனை முறை வேணாலும் சொல்லுவேன். மோசஸ் மாரியப்பன் கம்பு கூட்டில் கிழிஞ்ச சட்டை வார்த்தையை நம்பினேன். ஏசாயா 42:12 என்னோட பேசினது. குருடர்களை அறியாத வழிகளில் தெரியாத பாதைகளில் அழைத்து கொண்டு போவேன் என்றீரே, நடத்துவேன் என்றீரே, இறுதி வரைக்கும் கைவிடாதிருங்கள் என்று சொன்னீரே. கேட்பேன், டெய்லி கேட்பேன், அழுது அழுது. இந்த குருடனை ஆவிக்குரிய பார்வைகளை பார்க்க வச்சு உங்களோட பேச வச்சு அவர் வார்த்தை தவறி போகாம இன்னைக்கு வரைக்கும் நிற்க வைக்குதுன்னா நீங்க சொல்லுங்க, அந்த மோசேயின் தேவன், தாவீதின் தேவன் எனக்கு சொன்ன வார்த்தையும் நிறைவேற்றுவதற்கு ஒரு காலத்தை, ஒரு திட்டத்தை, ஒரு சூழ்நிலைகளை ஒரு வைத்திருப்பார். அவருடைய வார்த்தை தவறாதுன்னு சொல்லி பாருங்களேன், நிச்சயமா தவறாதுங்க. மனுஷன் வேணா வீட்டுக்குள்ள இங்கே வச்ச பொருளை அங்கே விட்டுருவான், அங்கே வச்ச பொருளை இங்கே விட்டுருவான். ஆனால் என் கர்த்தர் சில நேரங்களிலே சில காலதாமதங்களை அனுமதிச்சாலும் சரியான நேரத்தில் சரியான காரியங்களை கொடுப்பார். உங்களுக்கு தெரியுமா, ஆதியாகமங்களை புத்தகத்தில் ஆபிரகாம 12வது அதிகாரத்தில் அழைச்சிட்டார். 13வது அதிகாரத்திலேயே பிள்ளைய கொடுத்துட்டாரு. எத்தனாவது அதிகாரத்தில் கொடுத்தாரு? அவங்க கூட கொஞ்சம் சோர்ந்து போய் சொன்னான், என் வீட்டில் பிறந்த எலியேசரு எனக்கு புத்திரனா இருக்கான் ஐயா அப்படின்னா. இல்லை இல்லை இல்லை, உனக்கு பிறக்கிறான் பாரு, பர்ஃபெக்டா உனக்கும் உன் மனைவிக்கும் பிறக்கிறான் பாரு, அவனே உனக்கு புத்திர சிறுகாரன். ஹல்லேலூயா.
வந்தார்லங்க முற்பிதா ஈசாக்கு. சரிங்க, அதெல்லாம் பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்துச்சு. புதிய ஏற்பாட்டு காலத்தில் யாராவது சொல்லியிருக்காங்களா நாங்கள் புதிய ஏற்பாட்டு காலத்துக்காரங்க அப்படின்றாங்க சில பேர். சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது, அவர் ரெண்டு ஏற்பாட்டுக்கும் ஒரே தெய்வனுங்க, வானத்துக்கும் பூமிக்கும் ஒரே தெய்வங்க, ஒன்றான மெய் தெய்வமாக இருக்கிறார். இன்னைக்கு ஆளுக்கு ஒரு சத்தியம், ஆளுக்கு ஒரு வார்த்தை, ஆளுக்கு ஒரு வசதி, ஆளுக்கு ஒரு சேர்ச்சு, ஆளுக்கு ஒரு பேர். இன்னமும் வந்துருச்சு. சரி போட்டோம். புதிய ஏற்பாட்டிலையும் சொல்லாதன்னு நினைக்காதீங்க. புதிய ஏற்பாட்டில் ஒரு மனுஷன் நினைவு கூறியிருக்கிறான் பாருங்க. அவருடைய வார்த்தையை திருப்பி நம்ம இந்த 1 ராஜாக்களுக்கு வருவோம். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகம் 7வது அதிகாரம் 6-7வது வசனத்தை சீக்கிரமாய் வாசிப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புத்தகம் அங்கே ஒரு பெரிய சரித்திரத்தை ஒரு புக்கில் முடிச்சிருவான், ஒரு அதிகாரத்தில் முடிச்சிருவார் ஸ்தேவான். நீங்கள் நல்லா படிங்களேன். பைபிளை படிக்கும்போது கொஞ்சம் ரசித்து ருசித்து அப்படி எங்கள் இருதயத்தில் பதிச்சு வச்சு கொஞ்சம் ப்ராக்டிக்கல் லைஃபோடு அதை கொஞ்சம் அனுபவித்து படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி உள்ள தோண்ட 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 வந்துக்கிட்டே இருக்கும். நெய்வேலி சுரங்கம் பார்த்துருக்கீங்களா? எத்தனை வருஷமாக தோண்டிக்கிட்டே இருக்காங்க. தோண்ட தோண்ட வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சாதாரண சுரங்கம், என் கர்த்தர் உண்டாக்கின சுரங்கம். மனுஷன் தோண்ட தோண்ட வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பைபிள் தோண்ட தோண்ட வருமையா? என்ன சொல்றாரு வாசிங்க, 6வது வசனத்தையும் 7வது வசனத்தையும். அப்போஸ்தலர் நடவடிக்கை 7:6.
அந்தபடி தேவன் அவனை நோக்கி, உன் சந்ததியார் அந்நிய தேசத்தில் சஞ்சரிப்பார்கள்,
அந்தபடி தேவன் அவனை நோக்கி, உன் சந்ததியார் அந்நிய தேசத்தில் சஞ்சரிப்பார்கள்.
அத்தேசத்தார் அவர்களை அடிமைகளாக்கி 400 வருஷம் துன்பப்படுத்துவார்கள்.
ஆமேன். சொன்னது நடந்துச்சா நடக்கலையா? யாத்ராகமத்தில் படிச்சிருக்கீங்களா இல்லையா? அதனால தானே யாக்கோபு கூட பாடினாரு, பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாய் நீர் மாற்றினீரே. அதுக்கு முந்தின வசனம் கொஞ்சம் 5வது வசனத்தையும் வாசிங்களேன், நல்லா தான் இருக்கும். 5வது வசனத்தை கொஞ்சம் வாசிங்க, தேவைப்படுது.
இதிலே ஒரு அடி நிலத்தை ஆகிலும்
இதிலே ஒரு அடி நிலத்தை ஆகிலும்
அவனுடைய காணியாட்சிக்கு கொடாமல் இருக்கையில்,
அவன் காணியாட்சிக்கு, அதாவது ஒரு அடி நிலம் கூட கர்த்தர் அவனுக்கு உண்டு பண்ணி கொடுக்காமல் இருக்கையில்,
அவனுக்கு பிள்ளை இல்லாதிருக்கும் போது
அவனுக்கு பிள்ளை இல்லாமல் இருக்கும்போது உனக்கும்
உனக்கும் உனக்கு பின்வரும் சந்ததிக்கும்
உனக்கு பின்வரும் சந்ததிக்கும்,
இதை சுதந்திரமாக தருவேன் என்று அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார்.
ஆமேன். வாக்குத்தத்தம் பண்ணினது மட்டுமல்ல, அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறிச்சு. இன்னைக்கு சொல்றேன், அவர் வார்த்தை உங்களோடு ஊழியக்காரர்கள் மூலமாக எப்ப பேசியிருந்தாலும் அந்த வார்த்தை தவறாது. உங்க இருதயம் அவரை மட்டும் சார்ந்திருக்கணும், அவருக்குள் மட்டும் நம்பிக்கையோடு இருக்கணும். என்னத்தை படிச்சு, என்னத்தை வேலை பார்த்து, என்னத்தை பாடி, என்னத்தை கோயிலுக்கு போய், அப்போ அந்த வார்த்தை என்ன செஞ்சிடும்? மிஸ் ஆகிடும். நான் சொல்கிறேங்க, ஒரு வார்த்தை கூட இந்த ஊழியத்தில் நிறைவேறாமல் போனதே இல்லை. ஒரு வார்த்தை கூட நிறைவேறாமல் போனதே இல்லை. போன வருஷம் புது வருஷத்தில் எனக்கு கர்த்தர் கொடுத்த தரிசனம், ஒரு 3 கன்வென்ஷன் நடத்துவேன், நீங்கள் நடத்துவீங்கன்னு சொன்னார். சூழ்நிலைகளை பார்த்தா வெளி ஊழியங்களே இல்லை, குறைவாக இருந்துச்சு, ரொம்ப குறைவாக இருந்துச்சு. இங்கே போய் எங்கள் யூடியூப் சேனலை எடுத்து பாருங்கள், யூடியூப்பில் எடுத்து பாருங்களேன், ரொம்ப அழகாக நடத்தியிருக்கிறோம். மார்ச்சில் ஒரு கன்வென்ஷன், ஜூனில் ஒரு கன்வென்ஷன். இன்னும் சொல்கிறேன், டிசம்பர் கடைசிலையும் ஒரு கன்வென்ஷனுக்கு நாங்கள் தேதி வச்சுருக்கேன், அது அப்புறம் பின்னாடி உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
எந்த குறை இல்லாம கன்வென்ஷன் தேவைகளுக்காக ஜெபிங்கன்னு போடவே இல்லை நான். அவ்வளவு தேவைகளையும் கர்த்தர் கொடுத்து நடத்தினார். ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை தவறாது, தவறாது, தவறாது. நிறைவேறுங்க, நிறைவேறும். யாரை வேணாலும் நீங்க பாருங்களேன், பைபிளில் யாரை வேணாலும் பாருங்க, யாரு கூட கர்த்தர் பேசியிருந்தாலும் அந்த வார்த்தை தாமதிச்சது கிடையாது, நிறைவேறாமல் இருந்ததில்லை, தவறி போனதே கிடையாது. வருஷங்கள் போச்சு, தாவீது செத்து போயிட்டாரு. ஆனால் சொன்ன வார்த்தை என்ன செஞ்சுச்சு? நிறைவேறிச்சு. அதை கூட அவர் வாயாலே கேட்டால் கொஞ்சம் வரைக்கும். திருப்பி 1 ராஜாக்கள் 8க்கே வந்துருங்களேன், 24வது வசனத்தையும் 26வது வசனத்தையும் கொஞ்சம் வாசிங்களேன், நல்லா இருக்கும் பாருங்களேன். ஏன்னா திரும்ப திரும்ப சொல்லணும், உள்ள இங்கே பதியணும், உள்ள இங்கே பதியணும். படிப்பாக படிச்சுட்டு போயிடுறீங்க. சில பேர் பாடமாக பைபிளை படிச்சுட்டு போயிடுறீங்க. பாடமாக படிச்சுட்டு போயிட்டா அது ஏறாது. உள்ளே வைக்கணும், ஒளிச்சு வைக்கணும், உள்ளே வைக்கணும். ஏன்னா கடைசி காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு பஞ்சம் வரும், வேத வசனம் கிடைக்கக்கூடாத ஒரு பஞ்சம் வரும். அப்பவும் நீங்கள் சொல்லணும், இவர் இப்படி அறிக்கை பண்ணி ஜெபிக்கிறார் பார்த்தீங்களா, அதே ஜெபம் உங்கள் வாயில் இருக்கணும். ஆண்டவரே, இந்த தேதியில் இந்த பாஸ்டரை கொண்டு, இந்த தேதியில் இந்த கூட்டத்துக்கு போகும்போது, அப்படித்தானங்கய்யா, இந்த தேதியில் இந்த சர்ச்சு வார்த்தையை நான் கேட்கும்போது, இந்த தேதியில் இந்த ஆராதனையில் நான் உட்கார்ந்துருக்கும் போது, அப்படி சொல்லி சொல்லி கேட்கணும். அவன் அப்படி தான் செய்கிறான் பாருங்க. 24வது வசனத்தை வாசிங்க. இப்ப
தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை
தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை ஆமென்.
காத்தருளினீர்.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தாவீதின் தேவன், இஸ்ரவேலின் தேவன் சொல்றமே, அப்புறம் உங்களுக்கு தேவன் அவர் இல்லாம போயிருவாரா? நிச்சயமா போக மாட்டாரு. ஆனா வார்த்தையை விசுவாசிக்கணும், வார்த்தையை அறிக்கை பண்ணி நினைப்பூட்டி ஜெபிக்கணும். யாரோ ஒருத்தர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு, வை புத்தகத்துல, அது புத்தகத்துல தான் இருக்கும், பைபிளுக்குள்ள இருந்தா பிரயோஜனம் இல்லை. அதை எடுத்து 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 என்ன செய்யணும்? படிக்கணும். அவன் என்ன செய்யறான்? சரி, சொன்னதன்படி ஆலயத்தை கட்டியாச்சு, சொன்னதன்படி பெட்டியை கொண்டு வந்தாச்சு, வேலை முடிஞ்சிருச்சுன்னு இருக்கலையே. சொன்னதெல்லாம் நினைவு கூறுகிறான். கைவிடலைங்கிறத நினைத்து பார்த்து கர்த்தருக்கு தோத்திரத்தை செலுத்துறான். சரி, பெற்றுக்கொண்ட நன்மைகளையா நினைக்கிறீங்களா? அப்படி நினைச்சாலும் மீதி உள்ள காரியங்கள் நிறைவேறும். சரி, வசனத்தை முழுசா முடிச்சிருங்க. சொன்ன வார்த்தைகளை என்ன செஞ்ச? காத்து கொண்டீர். அடுத்து 26வது வசனத்தை வாசிங்க, நல்லா இருக்கும் பாருங்க.
அதை உம்முடைய வாக்கினால் சொன்னீர்,
26. உம்முடைய வாக்கினால் சொன்னீர்.
இந்நாளில் இருக்கிறபடி உம்முடைய கரத்தினால் அதை நிறைவேற்றினீர்.
ஆமேன், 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 ஆமேன். வாசிருங்க சத்தமா.
இஸ்ரவேலின் தேவனே, என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு சொன்ன உம்முடைய வார்த்தை மெய்யென்று விளங்குவதாக.
இஸ்ரவேலின் தேவனே சொன்ன ஆமேன், ஆமேன். நீங்க சொல்லுங்க, எனக்கு சொன்ன வார்த்தை மெய் என்று விளங்குவதாக. இன்னைக்கு நான் நம்புறேன், தவறாத வார்த்தை.
சொல்லுங்க, தவறாத வார்த்தை. இந்த 2 கண்ணு பார்வை தெரியாதவர் ஊழியத்தை 45 பிள்ளைங்களை 5 லட்சம் ரூபாய்க்கு மேல தேவைன்னு சொல்றாரு. நடக்குது ஐயா. என்ன நடத்துங்க ஐயா, கேளுங்க நடக்கும், கேளுங்க நடக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் மதுரைக்கு வாங்களேன், ரொம்ப சந்தோஷமாக அப்படியே தெருவில் ஒரு பனியனை போட்டு ஜாலியாக சர்ச்சுக்கு முன்னாடி உட்காந்துருப்பேன். உண்மையாக சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். எப்பவுமே எதை பார்த்து நான் கவலைப்பட்டதில்லை. ஏன்னா அவர் கொடுத்த தரிசனம் என்றால், அவர் கொடுத்த ஊழியம் என்றால், அவர் கொடுத்த திட்டம் என்றால் நிறைவேறும். அவர் பொய் சொல்கிறதற்கு மனிதன் அல்ல, மனம் மாறுகிறதற்கு மனுபுத்திரன் அல்ல, சொல்லியும் செய்யாதிருக்கிறவர் அல்ல.
ஆமென்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அவர் வார்த்தை மெய் என்று விளங்கும் என்று தெரியும். அந்த வார்த்தை எனக்குள் போடுகிறார். அந்த வார்த்தையின் மூலமாய் நீங்க கொடுக்குறீங்க, நான் பரிபூரணப்படுறேன்.
ஆமென்.
அதே வார்த்தை இன்னைக்கு சொல்லுங்க. எனக்கும் அவர் வார்த்தையை நான் விசுவாசிக்கும் போது, தவறாத வார்த்தைன்னு நான் நம்பும்போது, என்னை தாங்குகிற வார்த்தைன்னு நான் நம்பும்போது, என்னை தேற்றுகிற வார்த்தை என்று நம்பும்போது, மோசேயின் தேவன், ஆபிரகாமின் தேவன், தாவீதின் தேவன், சாலமோனின் தேவன் என்ன நடத்துவார். சொல்லி பாருங்களேன், சொல்லி பாருங்க, நடக்கும். நிச்சயமா நடக்கும் பிரதர், நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். ஏன்னா அவருடைய வார்த்தை பொய் சொல்லலைங்கிறதுக்கு ஒரே ஒரு வசனத்தை பார்ப்போமே. யோபுவின் புத்தகம் நல்லா இருக்கு பாருங்க. அவர் எப்படிப்பட்ட தேவன்? மனுஷனா மனம் மாறுவாள்ல, மனுஷனா அப்படி ஆசோலேஷன் ஆவாள்ல. அவர் ஒரு தடவை சொல்லிட்டார்னா, ஒரு தடவை சொல்லிட்டார்னா யாவரும் அவரை கிரிட்டிசேஷன் பண்ண முடியாது. 23வது அதிகாரம் 13 வசனத்தை பாருங்க. யோபு 23:13 சீக்கிரம் எடுங்க, நல்லா இருக்கும் பாருங்க. நான் வசனத்தை சொல்லிட்டு போயிட்டா மனசுல உங்களுக்கு நிற்காது. இப்போமோ இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போவீங்க. நான் ஜெபம் பண்ண வேண்டியதேன். சபைக்கு காதுள்ளவன் சொல்லு, ஆவியானவர் சொல்லுகிறதே காதுள்ளவன் கேட்க கடவன். படிச்சுட்டு கேளு, நினைப்பூட்டி ஜெபி, அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுங்க, நடக்கும். வாசிருங்க 23:13.
அவரோவென்றால் ஒரே மனமாய் இருக்கிறார்.
அவரோவென்றால் ஒரே மனமாயிருக்கிறார், அவரை திருப்பத்தக்கவன் யார்?
அவரை திருப்பத்தக்கவன் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார்.
அவர் சித்தத்தின்படி செய்வார். அவ்வளவுதான். ஆனா வார்த்தை என்ன செய்யாது? தவறாது. அவர் திருப்ப முடியாது. திருப்ப முடியாதனால தான் எத்தனை போராட்டங்களை சாலமோன் வாழ்க்கையில் கண்டாலும், எத்தனை குறைவுகள் அவனுக்குள்ள இருந்தாலும், எத்தனை தாவீதுக்குள்ள குறைவுகள் வந்தாலும், அவரே ஒரு இடத்துல சொல்லுவார் பார்த்தீங்களா, பச்சேபாளின் பாவமே அல்லாமல் தாவீது இடத்துல வேற ஒரு பாவமும் இல்லை, அதனால இவனுக்கு செய்வண்டான்னு சொன்ன மாதிரி செவுட்டில் அடிச்ச மாதிரி சொன்னார். அப்படித்தான் அதை புரிஞ்சுக்க முடியுது. ஹலோ, இருக்கீங்களா? நல்லா கவனிங்க. வார்த்தை தவறாது. அந்த வார்த்தையை நீங்க எப்படி அபியாசப்படுத்துறீங்க, எப்படி சாய்ந்து கொள்ளுகிறீங்க? இன்னைக்கு சொல்லணும், ஒவ்வொரு ஜெபத்திலும் உங்க வாக்குத்தத்தத்தை புத்தகத்தில் வச்சிருக்காத வெளியே கொண்டு வரணும். வெளியே கொண்டு வாங்க, வெளியே கொண்டு வந்து போடுங்க. உங்க வாயிலிருந்து வெளியே போடுங்க. சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க, நடக்கும், நடக்குங்க. எனக்கு ஒரு அன்பான மகளை மருத்துவம் படிக்க வைக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை. உங்களுக்கெல்லாம் தெரியும்.
கவர்மெண்ட் கோட்டாவே 4 லட்சம் ரூபா ஃபீஸ் மட்டும். வாரத்துக்கு 5000 இல்லாமல் ஒரு சில நேரங்களில் இருக்கவே முடியாது. சில வாரங்கள் அது 15,000 வரைக்கும் கூட போயிடும். சில மாதங்கள் சில வாரங்களில் எனக்கு எந்த ப்ரோக்ராமே கிடையாது, நடக்காது. ஆனால் ஆண்டவரே, என் ஆசை, என் விருப்பம், என் ஏக்கம் எல்லாம் நீங்கள் நிறைவேற்றுவீங்கன்னு வாக்கு கொடுத்துருக்கீங்களே, அந்த பிள்ளைக்கு நான் கடன் வாங்கக்கூடாது, யாருக்கிட்டையும் போய் கை நீட்டக்கூடாது, கண்ணீர் வடிக்கக்கூடாது சொல்லி நீங்கள் கொடுத்ததன்படி நீங்கள் சொன்னதன்படி நடத்துங்கன்னு சொல்கிறேன். அவர் வார்த்தை தவறி போகாத வார்த்தை. இந்த 4வது ஆண்டும் அவ இன்னும் ஒரு 4 மாசத்துல முடிக்க போறாயா. கையை தட்டுங்கய்யா கர்த்தருக்கு. ஏன் என் மேல் இரக்கம் வைத்த தேவன் உங்கள் மேல் இரக்கம் வைக்க மாட்டாரா? சாலமோன் மேல் இரக்கம் வைத்த தேவன் உங்கள் மேல் இரக்கம் வைக்க மாட்டாரா? நிச்சயமா வைப்பாரு. ஆனா அவருடைய வார்த்தையை அப்படியே படிச்சுட்டு டிசைனை பார்த்துட்டு அழகா பார்த்துட்டு, இந்த சர்ச்சில் நல்லா கொடுத்துருக்காங்களா, அந்த சர்ச்சில் நல்லா கொடுத்துருக்காங்களா, இதில் சில பேர் அப்படி அங்கே என்ன அடிச்சிருக்கான், இங்கே என்ன அடிச்சிருக்கான், அப்படி பார்க்குறீங்க சில பேர். ஆனால் நான் சொல்கிறேன், எங்கே நீங்கள் வாக்குத்தத்தம் வாங்கினாலும், எந்த போதகர்களால் நீங்கள் கொடுக்க பெற்றுக்கொண்டிருந்தாலும் அந்த வார்த்தை எனக்கானது. இல்லை உங்களோட பேசியிருந்தாலும் அந்த வார்த்தை எனக்கானது. அது தவறி போகாமல் ஏற்ற காலத்தில் நிறைவேறும். சொல்லி பாருங்க, நிறைவேறும். நீங்கள் ஆதியாகம புத்தகத்தில் ஈசாக்கு, ஏன்னா ஆபிரகாமை பற்றி நிறைய பேசியிருக்கோம், ஈசாக்கை பற்றி மட்டும் கொஞ்சோண்டு பார்த்துட்டு அப்படியே முடிச்சிருவோம், டைம் ஆயிடுச்சு. 26வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க, நல்லா இருக்கும் பாருங்க. அங்கே சொல்கிறார், அவன் கலங்கி போய் பயந்து போய் நிற்கிறான். கலங்கி போய் பயந்து போய் நிற்கிறான். ஏன்னா ஏற்கனவே அப்பங்காலத்திலேருந்தே பிரச்சனையாக இருந்த ஆட்கள் இந்த ஆட்கள், அபிமெலேக்கு அப்பங்காலத்திலேருந்தே பிரச்சனையாக இருக்கிற ஆட்கள். அப்போ அவனுக்கு பயம் இருக்க தான் செய்யும். ஆனால் கர்த்தர் தைரியப்படுத்துறாரு பாருங்க, அவர் வார்த்தையை கொடுத்து என்ன சொல்றாரு ஐயா, வாசிங்க 26:2.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்,
நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன்.
தந்து நிறைவேற்றுவேன்.
ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் நியாயங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி
ஆ ம் ஆ ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அதுல அடையாளம் அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 12வது வசனத்தில் ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அதை 100 மடங்காய் ஆமென் பெருக பண்ணினார்.
பலனடைந்தான்.
அடுத்து 26வது வசனம் 27 28 வரைக்கும் வாசிச்சு பாருங்க. எவன் எதிர்த்தானோ அவன் வந்து சொன்னான், நிச்சயமாக தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். 30வது வசனத்தை பாருங்க. உடன்படிக்கை பண்ணி சோத்துக்கு வந்து உட்கார்ந்திருந்தான். என்னையா தவறுச்சு ஆண்டவருடைய வார்த்தை? கிரேட்ஃபுல் வேர்ட். நீங்க அப்பியாசப்பட்டா அது உங்களுக்கு நடக்கும். ஏதோ வாங்கினோம், ஏதோ சோம் பண்ணோம், டீயை குடிச்சோமா, போவோம் வீட்டுக்கு, அடுத்த மாசமும் வாக்குத்தத்த ஆராதனை வரும்.
ஆராதனை வரும், ஆசீர்வாதம் வராது. எனக்கு நடக்கும். அவர் தவற விடுகிற தேவன் அல்ல, சொன்னதை நிறைவேற்றாமல் இருக்கிற தேவன் அல்ல. சொல்லி பாருங்க சிஸ்டர், சொல்லி பாருங்க பிரதர், நடக்கும். எல்லாம் எழுப்பி நிற்போம். இந்த வார்த்தையை நம்பி தான் நீங்கள் கொடுக்குறீங்க, இந்த வார்த்தையின் ஊழியத்துக்காக தான் கொடுக்குறீங்க. அதே வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொள்ளணுங்கிற ஒரே ஒரு ஆசையில் தான் வச்சிருக்கிறேன். எனக்கு அது தவறி போகாமல் நிறைவேறும். நான் திட்டம் பண்ணிட்டேன், தெளிவாக இருக்கிறேன். இப்போ அவரோட நான் பேச போகிறேன். அன்னைக்கு எப்படி சாலமோன் தன் முழங்காலை விட்டு எழுந்து நின்று தன் ஜனங்களுக்கு மத்தியிலே அறிக்கை பண்ணினானோ, அதை போல் இப்போவும் நான் சபையில் எழும்பி நின்று அறிக்கை பண்ண போகிறேன். அவருடைய வார்த்தை தவறுவில்லை என்பதற்கு சாலமோன் தகப்பனோடு சொன்னதை நிறைவேற்றினீர்னு சொன்னா, மோசேயோடு சொன்ன நல்ல வார்த்தைகள் நிறைவேறினதுன்னு சொன்னா, என் பிதாக்களின் தேவன் சொன்னதை செய்து முடித்தார் என்று சொன்னா, இன்னைக்கு பிரதர் நினைப்பூட்ட சொல்லியிருக்கிறாங்க. எல்லா வார்த்தைகளையும் எனக்கு தவறாமல் நிறைவேற்றுவதற்கு அவர் உதவி செய்வார்னு சொல்லுங்களேன். ஐயா, மனிதன் தான் பொய் சொல்லுவான், மனம் மாறுவாங்க, நான் சொன்னனா அப்படின்னு கேட்பாங்க. என் தேவன் ஒரே மனமுள்ள தேவன். அவரை திருப்புறதற்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அவர் மனுஷனை ஆசீர்வதிக்கிறதுக்கு தான், அவர் உதவி செய்கிறதற்கு தான், அவர் தன்னையே குற்ற நிவாரண பலியாக, பாவ நிவாரண பலியாக நமக்கு இந்த உலகத்தில் கொடுத்தார். அதனால் இப்பவும் கூட நான் நம்புகிறேன், நீங்கள் சொன்ன வார்த்தை எல்லாமே மோசே காலத்தில், ஆபிரகாம் காலத்தில், ஈசாக்கு காலத்தில் நிறைவேறிச்சு. 400 வருஷம் அடிமையாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க, அடிமையாக இருந்தாங்க. சந்ததி பெருக பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க, பெருக பண்ணதையும் பார்த்தேன். இன்னைக்கு அந்த சாலமோனின் தேவன், மோசேயின் தேவன், யாக்கோபின் தேவன், ஆபிரகாமின் தேவன், ஏன் இன்று வரைக்கும் எத்தனையோ ஊழியக்காரர்களின் தேவனாக இருக்கிற கர்த்தர், நான் இப்போ இருதயத்தை சாய்த்து உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அந்த வார்த்தையை நான் ரிசீவ் பண்றேன், இந்த வார்த்தையை நான் ரிசீவ் பண்றேன், தவற விட மாட்டீங்கன்னு நான் நம்புறேன், அப்படியே ஏற்றுக்கொள்றேன். என் பிள்ளைக்கு கொடுத்த வார்த்தை, என் கணவனுக்கு கொடுத்த வார்த்தை, என் பேர பிள்ளைக்கு கொடுத்த வார்த்தை, என் பேத்திக்கு கொடுத்த வார்த்தை, எங்க பாஸ்டர் வழியா என்கிட்ட பேசுனீங்களே ராஜா, நீங்க உதவி செய்யுங்க, நீங்க நிறைவேற்றுங்கன்னு சொல்லி அப்படியே ஒப்பு கொடுத்து கேளுங்க. நிச்சயமா சொல்றேன், நீங்க தொழில் புதுசா தொடங்குவீங்கன்னு சொல்லி காலதாமதம் ஆகுதா, கவலைப்படாதீங்க. கர்த்தர் சொல்லியிருந்தா, கர்த்தருடைய வார்த்தையா இருந்தா, உண்மையா உங்களுக்காக ஊழியக்காரன் அவருடைய பரத்துல நின்று ஜெபித்து சொல்லியிருந்தா நிச்சயமா அது நிறைவேறும். நம்புங்க. அப்படியே கையை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. உங்க குடும்பத்துல மகளுக்கு 30 வயசு ஆகி போச்சு, திருமணம் நடக்கலைன்னு கவலைப்படுறீங்களா? ஏற்ற துணையை உண்டாக்குவேன்னு சொல்லியிருக்கிறாரு பிரதர். நிறைய வாக்குத்தத்தங்கள் பெற்றிருக்கோம் பிரதர் நினைக்கிறீங்களா? நிறைய வாக்குத்தத்தமோ ஒரு வாக்குத்தத்தமோ, என் வார்த்தை என் தேவனுடைய வார்த்தையா நான் விசுவாசிக்கிறேன், அது தவறாது நினைங்க. இந்த ஆண்டு கூட டிசம்பருக்குள்ள பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நீங்களும் இப்போ அந்த வார்த்தை என்னை விளை வைக்கும், என்னை வாழ வைக்கும், என்னை ஆசீர்வதிக்கும், என்னை நடத்தும், என்னை தேற்றும், என்னை தாங்கும், என்னை இதை தப்பு வைக்கும், என்னை இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்னு சொல்லுங்க.
அதே 1 ராஜாக்கள் 8:13 வாசிச்சு பாருங்க. அவர் காரிருளிலே வாசம் பண்ணுகிற தேவன், நீங்க பேசுறதை கேட்கக்கூடியவர். ஆலயத்தை அப்படியே மகிமையினால் நிரப்பினார்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு நீங்க பேசும்போது அவர் உங்களை அப்படியே நிரப்பி, அப்படியா மகனே, அப்படியா மகளே, உனக்கு சொன்ன வார்த்தையை நிச்சயமா நிறைவேற்றுவேன்னு சொல்லி அப்படியே வாக்கு கொடுத்து உங்களுக்கு சொன்னதை நிச்சயமா நிச்சயமா சொல்றேன் நிறைவேற்றுவார். நான் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறேன், நான் நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். நல்ல சாட்சிகள், ஏராளமான சாட்சிகள். பிள்ளைங்க ஹையர் ஸ்டடீஸில் வரப்போகுது, திருமண வாழ்வில் வரப்போகுது, குடும்பத்தில் இருக்கிற பிரிவினைகள் மாறி வரப்போகுது, பயத்தின் ஆவியோடு இருந்த காரியத்தில் விடுதலை பெற்றது வரப்போகுது. நீங்க விசுவாசிங்க, தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா. கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை மட்டுமே வயா மீடியாவாக வைத்து செய்து வருகிற இந்த ஊழியத்திலும் கூட உம்முடைய வார்த்தை அநேகருக்கு விடுதலை தந்து அந்த விடுதலையின் காணிக்கையில் நடைபெறுகிற இந்த ஊழியங்கள் இந்த திருச்சபையிலே என்னையும் நடத்தும் என்று, தொலைக்காட்சியிலே பார்க்கிறவர்கள் என்னையும் நடத்தும் என்று யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ, ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை என்று சொன்னால் உம்முடைய பிள்ளைகளுக்கு வருகிற 10வது மாதத்திலே தவறி போகாதபடிக்கு நிறைவேறின காரியங்களை கேள்விப்பட்டு அடுத்த வாரத்தில் உமக்கு நன்றி செலுத்த தோத்திரங்களை ஏறெடுக்க நீங்கள் கிருபை செய்யுங்க. நான் யாருடைய முகத்தையோ நிறத்தையோ நான் பார்க்கவில்லை. மனதார வந்த மக்கள், பார்த்து கொண்டிருக்கிற மக்களை ஆசீர்வதிக்கிறேன். நாங்கள் அல்ல, நீர் ஆசீர்வதிக்கிற பாத்திரமாயிருந்து இருளை வெளிச்சமாக்கி, கோணலை செவைப்படுத்தி, குறைவுகளை நிறைவாக்கி, குற்றங்களை மன்னித்து, புதிய காரியங்களை செய்து, பெரிய காரியங்களை செய்து அதிசயமாய் நீ நடத்த வேண்டும் என்று உம்முடைய கரத்திலே ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து நான் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M. Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் 625706. Phone number 9360383940. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.